அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்தை முன்னிட்டு ஒரு சமையல்காரரை கவிஞராக மாற்றிய முருகனை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இறைவனின் அருளும் கருணையும் இருந்தால் வாய் பேச முடியாதவர் சிறந்த பேச்சாளராகலாம். வறுமையில் வாடியவர் குபேரனுக்கு இணையான பெரும் செல்வந்தனாகலாம். சாலையில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவர் நாட்டின் உயர்ந்த அதிகார பதவிக்கு வரலாம். அதுபோன்று ஒரு சமையல்காரரை முருகப்பெருமான் கவிஞராக மாற்றிய அற்புதத்தை காணலாம் வாருங்கள். சூரசம்ஹாரம் நடைபெற்ற ஜெயந்திபுரம் என்னும் திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு நித்திய பூஜை செய்து வரும் அந்தணர்களை திரிசுதந்திரர்கள் என்று கூறுவார்கள். தில்லை 3000, அதாவது சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு பூஜை செய்யும் 3000 தீட்சிதர்கள் என்று கூறுவது போல் திருச்செந்தூரில் 2000 பேர் இருந்ததாக வரலாறு கூறுகின்றது. அந்த மரபில் வந்தவராக வென்றி மாலை என்பவர் கருதப்படுகின்றார். இவருக்கு சிறுவயதிலிருந்தே கல்வியிலும் வேத படிப்பதிலும் ஆர்வமின்றி எப்பொழுதும் முருகன் நினைவாகவே திருச்செந்தூர் கோவிலை வலம் வந்தார். அதனால் அவரது பெற்றோர் திருச்செந்தூர் முருகன் கோவில் மடப்பள்ளி, அதாவது கோவில் சமையலறை பணியில் சேர்த்து விட்டனர். வென்றி மாலையும் நைவேத்தியம் தயார் செய்யும் பணியில் ஆர்வமாக ஈடுபாடு கொண்டு முருகனை நினைத்து தியானமும் செய்து வந்தார். ஒரு சமயம் கோவிலில் திருவிழா நடைபெறும் நாளில் வென்றி மாலை தியானத்தில் இருந்து விட்டதால் சுவாமிக்கான நெய்வேத்தியம் தயார் செய்யவில்லை. கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து முடிந்ததும் நெய்வேத்தியம் தயாராகாததால் அர்ச்சகர்களும் அதிகாரிகளும் வென்றி மாலையை தேடி வந்தனர். அவரோ மடப்பள்ளியில் தியானத்தில் இருந்ததை கண்டு எல்லோரும் சேர்ந்து அவரை அடித்ததால் அதை பெரும் அவமானமாக கருதி கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வதாக சென்றார். அப்பொழுது முருகன் அவரை தடுத்தாட்கொண்டு வடமொழியில் இருக்கும் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் பாடு என்று உத்தரவிட்டார். எனக்கு படிப்பே வரவில்லையே, நான் எப்படி பாடுவது என்று வென்றிமாலை கேட்டதற்கு, செவலூரில் வாழும் கிருஷ்ண சாஸ்திரியை சென்று அறிந்து கொள், தமிழ் பாடும் வல்லமையை யாம் உனக்கு அருளினோம் என்று கூறி மறைந்தார். அதையடுத்து செவலூர் சென்று கிருஷ்ண சாஸ்திரியிடம் முருகன் உத்தரவை வென்றிமாலை தெரிவித்ததும் அவரும் தமது வடமொழி கவிதையை கூறினார். அதை கேட்டு நன்கு அறிந்த வென்றிமாலை அடுத்த சில மணி நேரங்களில் மிக அற்புதமாக 18 சருக்கங்களுடன் 900 பாடல்களை கொண்ட திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தை அற்புதமாக தமிழில் பாடினார்.
அதை கண்ட கிருஷ்ண சாஸ்திரி, இன்று முதல் நீங்கள் வென்றிமாலை கவிராயர் என்று அழைக்கப்படுவீர் என்று மகிழ்ந்து வாழ்த்தினார். அதையடுத்து அங்கிருந்து திருச்செந்தூர் வந்த வென்றிமாலை கவிராயர் கோவில் அந்தணர்களிடமும் அதிகாரிகளிடமும் செந்தில் ஆண்டவர் புராணத்தை அரங்கேற்றம் செய்ய விரும்புவதாக தெரிவித்தார். அதை கேட்ட அவர்கள் அனைவரும் வென்றிமாலை கவிராயரை பார்த்து சிரித்தனர். அதனால் மனமுடைந்த அவர் எல்லாம் முருகன் செயல் என்று தீர்மானித்து தாம் எழுதிய திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தை ஏடுகளை கடலில் வீசி எறிந்தார். பிறகு கடற்கரையோரமாக யாரும் இல்லாத இடத்தில் தியானத்தில் அமர்ந்தார். அப்பொழுது அவர் முன் தோன்றிய முருகப்பெருமான், அன்பனே, உன் பணி நிறைவேறியது என்று அவரை தன்னுடன் அழைத்துச் சென்றார். அதன் பின்னர் அந்த ஏடுகள் இலங்கை கடற்கரையில் ஒதுங்கி அங்கிருந்தவர்கள் அதை எடுத்து படித்து அதன் பெருமையும் புகழும் இலங்கை முழுவதும் பரவியது. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து திருச்செந்தூருக்கு வந்து அதை கொடுத்து போதுதான் வென்றிமாலை கவிராயரின் திறமை கோவில் அர்ச்சகர்களுக்கு தெரிய வந்தது. வருகிற தைப்பூச திருநாளில் வென்றிமாலை கவிராயர் எழுதிய திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தை படித்திட வீட்டில் நல்ல செல்வ வளம் கிடைப்பதுடன் தொடர்ந்து நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். திருச்செந்தூர் கோவில் மடப்பள்ளி சமையல்காரரிடம் திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தை தமிழில் பாடு என்று திருச்செந்தூர் முருகனே கூறியதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.